இன்னைக்கு சங்காரம் பண்ணிட வேண்டிதான் சரவணன். என்ன இந்த இப்போ புக் ஃபேர்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம் ஒய்எம்சியில். எவ்வளோ பெரிய மண்டபம் வச்சுருக்கோம், அங்கே வச்சுருந்தா அதுவும் சூரியனை நம்ம சசி நீங்களாம் வந்துருக்கீங்க. வெயில் நேற்று வேறு வந்தார். இந்த கூட்டம் அப்படி வந்தால் ஒரு ஒரு ஆயிரம் பேர் வந்துருப்பாங்க. ஏன் இங்கே வச்சாருன்னு எனக்கு தெரியல. சினிமாக்காரன் ஒருவேளை சசிகுமார்னு இந்த ஏரியா விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும். ஏன்ட்ட சொல்லியிருக்கணும்ல, நம்ம தானே இப்போ பொறுப்பு. இவ்வளோ நேரம் நேற்று நின்றுட்டு இருந்தீங்களே முந்தா நாள், அங்கே தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. அங்கேயே புக் அப்படியே புக் பண்ணியிருப்போம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இந்த டிராபிக்ல எங்கள் அக்கா எவ்வளோ நேரம் ஆச்சுக்கா வீட்டில இருந்து கிளம்பி? ஆ நீலாங்கிற அது மதுரையிலேருந்து வர மாதிரி. ஆமாம், அங்கே வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் அதாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கலாம் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அது எங்கள் குடும்பத்தை சேர்ந்த கலை. பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு நச்சுன்னு நாலு விஷயத்தை பேசிட்டு போயிட்டாரு. எங்கள் முருகன் வந்திருக்காங்க. இவர் ஆட்ரிக், இவர் நம்ம தேவராஜ். நான் இப்போ தான் கேட்டேன், இப்போ தான் பார்க்குறேன். இந்த வயசில் ஒரு மூணு படம் வெற்றி படம் எடுத்திருக்காரு. உண்மையிலே இந்த சமகாலத்தில் மூணு படம் வெற்றி படம் தயாரிப்பு தயாரித்து கொடுக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் தான். ஏன்னா நமக்கு சினிமானா கொஞ்சம் பயம். அப்படியே அதில் ரெண்டு கதாநாயகன் முதல்ல சொல்லிட்டார், மதுரையிலேருந்து ரெண்டு கதாநாயகன் வந்தாச்சு. உண்மை கடைசியாக கதாநாயகன் அவருடைய மறிக்குழுந்து. ஹலோ, இங்கே தான் பார்த்துட்டு இருக்கேன். கதாநாயகன் இந்த புக்கை வந்து நான் முருகன் சொன்னேன், என்ன என் மறிக்குழுந்துக்கும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சமர்ப்பணம் கொடுத்துருக்காரு மறிக்குழுந்துக்கு. அப்போ அந்த கேரக்டர் இருக்கா அப்படின்னு கேட்டேன் முருகன்ட்ட. என்ன அதுக்குள்ள ஒரு கேரக்டர் இருக்கு, இது அவருடைய மறிக்குழுந்தா. அந்த அக்கா ரெண்டாவது உட்காந்துருக்குல்ல, அதான் அந்த மறிக்குழுந்து. அந்த மறிக்குழுந்துக்கு சமர்ப்பணம் கொடுத்துருக்காரு. சந்தோஷமா இருக்கு எனக்கு. வந்து சரவணன் மேல ஏன்னா நான் நக்கீரன் நடத்துகிறோம், ஜூனியருடன் நக்கீரன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு வந்து பேசும்போது கட்டி பிடிச்சிக்குவோம். ஆனால் மனசுக்குள்ள அது போட்டி பத்திரிக்கையில. அப்போ சரவணன் வந்து தூரத்துலேயே ஒரு எதிரி மாதிரியே வச்சுட்டு தான் இருந்தேன். ரொம்ப நான் இவரை வச்சு எங்கள் ஆஃபீஸில் ஒரு சண்டே போட்டுருந்துச்சு, சத்தம் போட்டேன். கனியை வந்து திகார் ஜெயிலில் போய் பேட்டி எடுத்து வந்துட்டார். நீங்கள் தானே எடுத்தது, கலைஞர் பார்க்கல. அப்போ என்னுடைய அசோசியேட்டை கூப்பிட்டு பத்திரிகை தூக்கி போட்டேன், பாரியா எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா அதில் ஒரு ஆழமான ஒரு ஒரு பேட்டி. கனி எவ்வளோ கஷ்டப்படுது, அதாவது அந்த சிறையில் அவங்க படுற கஷ்டத்தை அவர் நல்லா சொல்லியிருந்தார். அந்த தோல்லாம் வெடிப்பு விழுந்ததை அதை எழுத்துல கொண்டு வந்திருப்பார். அதை படிச்சுட்டு கலைஞர் என்னால் தூங்கவே இல்லை அப்படின்னாங்க. அது எனக்கு என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வாஜ்பேயிட்ட பேட்டி எடுத்து வந்திருப்போம், ஆனால் எங்கே இதை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அப்போ இருந்து சரவணன் நமக்கு ஒரு வயிறு மாரி ஆயிட்டாரு.
நடிச்சிட்டாரு சாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் வெளியே வந்துட்டாரு. வந்து வந்தாச்சு. சங்காரம் எனக்கு பாண்டிகிட்ட தான் பாராட்டினேன். பா அந்த லேஅவுட்டை பாண்டிட்ட நம்ம பாண்டிட்ட அடிக்கடி பேசிக்குவேன். பாண்டின்னா அந்த லேஅவுட் ஆர்டிஸ்ட் அவர், அவர் தான் சீனியரு. ஆ நாங்களாம் ஒன்றா இருந்தோம் ஒருக்க. நான் நானும் ஒரு லேஅவுட் ஆர்டிஸ்ட் தான். அப்போ இந்த லேஅவுட்டு இந்த ரத்தம் என்ன பாண்டி திறந்தா சிவப்பு சிவப்பா ரத்தமாக இருக்க. ஆனால் அண்ணே அந்த கதைக்குள்ளே போங்க பூரா ரத்தம் தான். அப்போ தான் உள்ளே போனால் டெல்டா பகுதினோடனே, ஐயோ இந்த மணல் மேடு சங்கர்னு ஒருத்தர் இருந்தானே அதை தழுவி கண்டு இருக்கா அப்படின்னு. ஆமாண்ணே ஆமாண்ணே. சரி, நமக்கு அது ஏரியா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்ம நாவல் போடுற அளவுக்கு நக்கீரனில் நாவல் போடுறதில்ல. நாங்கள் மூர்த்தி சிறுசு கீர்த்தி பேசுமாங்களே, அது மாதிரி ஒரு புத்தகம், புத்தகத்துக்கு புத்தக வெளியீட்டு விழாக்கு இவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ பெரிய ஆட்கள், இவ்வளோ பெருசுகள்லாம் உட்காந்துருக்கு. நான் எந்த புத்தகத்தையும் நான் வெளியிடுறதே இல்லை. அது மெனக்கணும்ல. இப்போ எங்கள் அண்ணன் சசினா எனக்கு முன்னாடி வந்துருச்சு, சூரியனா எனக்கு முன்னாடி வந்துருச்சு, இவங்க எல்லாரும் வந்திய எங்கள் அக்காக்காக வெயிட் பண்ணோம். என்ன நான் அங்கேருந்து வரையில இந்த கூகுள்னு ஒரு சனியனை போட்டு விட்டாங்க. எங்கேருந்து வரேன்? ஒய்எம்சியில் குப்பரில் இருந்தான். ஆறே முக்கால். அப்போ ஏழு மணிக்கு ஆறே முக்கால்னா ஏழு மணிக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. நம்ம டிரைவர் இருக்கானே, அவனுக்கு இந்த இந்த தொடு போனு வச்சுருக்கான், அந்த பட்டன் போனு அவன்கிட்ட கிடையாது. போகுது போகுதுன்னு திடீர்னு போட்டு பார்த்தா ஒரு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் காமிக்குதா. ஏ இங்கே தான்டா இருக்கும். அது போனால் நேரம் அசோக் நகர் போயிடுச்சு. எனக்கு ஒரு அளவும் தெரில, இறங்கி நின்று கேட்கவும் தெரில, கேட்கவும் முடியல. நல்ல வேளை நான் வந்த பிறகு அக்காலாம் லேட்டாக வந்ததுனால சரி தப்பிச்சிட்டோம். ஏ அப்பயும் நினச்சிட்டே வந்தேன், இந்த சரவணை அங்கேயே வச்சிருந்துக்கலாமையா, இதை போட்டு இங்கே இழுத்து அதுக்கு ஒரு விளம்பரமும் நல்லா கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சே வந்தேன். கடைசியில் பார்த்தா சந்தோஷம் என்னன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க முருகனை பாக்குறேன். இப்போ ஆனந்தவிகடனுக்கு எடிட்டர் அவரு. முருகன் கதையும் ஒரு சினிமா இருக்கு. சரவணன் இவர்கிட்ட ஒரு சினிமா இருக்கு தெரியுமா, கதை இருக்கு கதை இருக்கு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுல இருந்து வர்றாரு, போரூர்ல ஹெல்மெட் போட்டு வந்திருக்காரு. வீட்டுல இருந்து அரை கிலோமீட்டர் ஒருத்தன் எதிர்த்து வந்தவன் இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கேட்டிருக்கேன். இவர் பத்திரிக்காரர்ல நெல்லு நிதானமா பொறுமையா அப்படின்னாரு. இங்கிட்டு வந்தவன் குத்திவிட்டான் வயிற்றுல. அவன் வேற யாரையோ குத்தணுட்டு இவளை குத்திவிட்டா. அதே விஷயம் எனக்கு தெரியாது. நம்ம முருகனை குத்திட்டாங்க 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 குத்திட்டாங்க. அடப்பாவி, யோ என்ன அந்த ஆள் யாரையும் குத்துறது இல்லையா? ஏன்னா வேடன் வேடன் நடத்துறவங்க யாரையும் குத்துறது இல்லையா? ஜூனியர் வேடன் தானே குத்துவிய, குத்துறது இல்லையே. முருகன் அப்படி மாட்டினார். நான் ராமச்சந்திரன் போனேன். ராமச்சந்திரன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்போதான் அந்த கதையெல்லாம் கேட்டேன். எப்படி முருகா கத்தி இங்கே குத்தி இருக்கு, நல்ல வேலை நாலு இஞ்சி ஏறுனா முடிஞ்சிச்சு. அப்போ அப்போதான் கேட்க அண்ணன் யாருன்னே தெரியலண்ணே, ஹெல்மெட்டை கழட்ட. ஆனால் சுற்றி இருக்கிறவங்களாம் இவர் சப்போர்ட் பண்ணி அவங்க அவங்களுக்கு இவர் கலர் கலர் செஞ்சுக்கல, இவர் கலர் தெரிகிறாரு, அவங்க கலர் ஓட்டாங்க. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கல. நம்ம பெரிய பத்திரிக்கை.
ஒருத்தன் வயிற்றுல குத்திட்டு போயிருக்கான பதினஞ்சு வருஷம், இன்னைக்கு வரைக்கும் அவனை கண்டுபிடிக்கல. என்ன போலீஸு? இது ஒண்ணு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருக்கணும். ஆனா போலீஸ் கேஸ் ஆயினா தானே ராமச்சந்திரன் அட்மிட் பண்ணிருப்பாங்க. அப்ப இன்னும் கண்டுபிடிக்கல, க்ளோஸே பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதுவே ஒரு கதை. சரவணன் வந்து அவரு கதையை கதைன்னு போக்கு என் சகோதரி சொல்லிட்டாங்க. எங்க அக்கா கொஞ்சம் சொல்லும், அக்காவுக்கு பத்திரிக்கை கொடுத்துருப்பீங்க, புத்தகத்தை கொடுத்துருப்பீங்களே, நேத்தா கொடுத்தா அவங்க ஒரு புக்கை அப்படி நம்ம எந்திரன் எந்திரன் ரஜினி மாதிரி வாசிச்சிருவாங்க அவங்க. இதுல ஓரம் கொஞ்சம் தான் அக்கா, ரொம்ப ஓரம் கொஞ்சம். அவருக்கு என்னன்னா நீ கதை படிக்க மாட்டேன்னு நம்மளை முடிவெடுத்துட்டாரு. ஆனா ரொம்ப நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு நிகழ்ச்சியை வச்சு அதில் எங்க டீச்சர் டீச்சர் தானே நீங்க, ஆ அதான் சரவணன் இந்த போடு போடுறாரு. இப்போ சோறு போடுறதுக்கு ஒருத்தர், சம்பாதிக்க ஒருத்தர், சம்பாதிச்சு சோறு போடுறதுக்கு ஒருத்தர் இருந்தால் தாங்க சினிமாக்குள்ள இப்படி உலாவ முடியும். இல்லை ஏன் சரவணன் ஜெயிக்கிறாரு இதுக்குள்ள அப்படி இருக்காருன்னா, வீட்டுக்கு சோ சம்பாதிச்சு சோறு போட்டுக்கிறதுக்கு எங்கள் மறிக்குழுந்து இருக்கு. அவங்களுக்கு தான் இப்போ வந்தோன்னே கேட்டேன், ஏக்கா டீ தருவீங்களான்னு கேட்டேன். என்ன வரல, முடிஞ்சோன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இன்னும் இது இன்னும் நாவல் எழுதணும்னு இவர் சொல்லியிருக்காரு முருகன். நிறைய இடம் இருக்குன்ட்டார். வீடன் இருக்கு, ஜூனியர் விகடன் இருக்கு, இன்னும் எத்தனை இருக்கு? நாவலும் புத்தகமும் பண்ணலாம். நீங்கள் தான் பதிப்பு அத்தனை வச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் எழுதலாம், போடுறதுக்காக வந்து நாங்கள்லாம் சாட்சி சொல்ல நாங்கள் இருக்கோம். நன்றி.